அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே, உறவுகளே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி எல்லோரும் ஒர்க்குக்கு போய் வந்தாச்சா? இந்த நாள் அனுபவம் எப்படி இருந்தது? சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மாமா வாங்க, கோகுல் செல்லம் சாப்பிட்டாச்சா? சாப் ஹாய் கோகுல், இருக்கியா? சாப்பிட்டாச்சா மாமா? சாப்பிட்டேன் கோகுல். எஸ்பிஎல் ஸ்பெஷல் ஸ்பெஷல் கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் சேமியா, ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருக்கேன்.